Hi chutis, welcome to our channel.
என்ன குட்டீஸ், இன்னைக்கு நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம்னு எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஆமாம், நம்ம இன்னைக்கு தமிழில் இருக்கக்கூடிய உயிர்மெய் எழுத்துக்களில் க அகராதி சொற்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல காலேந்து நா வரைக்கும் இருக்கக்கூடிய உயிர்மெய் எழுத்துக்களை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதோட வரிசையில் வரக்கூடிய சொற்களை பற்றி பார்க்கலாம். முதல்ல க, ஞ, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ள, வ, ள, ல, ர, ந. சரி, இதோட வரிசையில் இருக்கக்கூடிய சொற்களை பற்றி பார்க்கலாம். க கதவு, க த உ கதவு. ஞ ஞனம், ஞ ந இம் ஞனம் இடம். ச சங்கு, ச இங் கு சங்கு. ஞ ஞமலி, ஞ ம லி ஞமலி. ட டமாரம், ட மா ர இம் டமாரம். ந கிணறு, கி ந ரு கிணறு. த தயிர், த இ இர் தயிர். ந நரி, ந ரி நரி. ப பசு, ப சு பசு. ம மயில், ம இ இல் மயில். ய முயல், மு ய இல் முயல். ர ரயில், ர இ இல் ரயில். ள கோலம், கோ ல இம் கோலம். வ வண்டி, வ இன் டி வண்டி.
ள பழங்கள். ப ழ ங க இல் பழங்கள். ள மிளகு. மி ள கு மிளகு. ர இறகு. இ ர கு இறகு. ந அன்னம். அ இன் ந இம் அன்னம்.